இந்த வீடியோவில் நம்ம இந்தியன் கோப்ராவை பற்றி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்து எதை பற்றி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எதை பற்றி வீடியோ போடுறதுன்றது எனக்கு சுத்தமாக தெரியல. அதனாலே கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது ஐடியா தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் வீடியோவை மேக் பண்ணுறேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இந்தியன் கோப்ரா வந்து சராசரியாக 1.2 மீட்டர்லேருந்து 1.8 மீட்டர் வரைக்கும் நீளமாக இருக்கும். சில இடங்களில் 2 மீட்டருக்கும் அதிகமான நீளத்துலையும் அது காணப்பட்டிருக்கு. பெரும்பாலும் இந்த இந்தியன் கோப்ரா வந்து கருப்பு, பழுப்பு, மஞ்சள், சாம்பல் நிறத்தில் காணப்படுது. ஆனால் வட இந்தியாவோட ஒரு சில பகுதிகளில் இது இளம் மஞ்சள் நிறத்திலையும் காணப்படுது. இந்த இந்தியன் கோப்ரான்னு சொன்னாலே எல்லாரோட நினைவுக்குமே வர்றது அதை எந்திரிச்சு படம் எடுக்கிறது தான். இந்த பாம்புகள் இந்த மாதிரி எந்திரிச்சு படம் எடுக்கிறது எதிரிங்களை அச்சுறுத்துறதுக்கு தான். பெரும்பாலும் இந்த பாம்புகள் வந்து எதிரிகளை தாக்க நினைக்காது. இந்த பாம்புகள் இந்த மாதிரி அதோட எதிரிகளை பயங்காட்டியே துரத்துறதுக்கு தான் விரும்பும். இந்த பாம்புகள் அதோட இரையை, அதோட நில அமைப்பு எல்லாத்தையுமே அதோட நாக்கோட உதவி மூலயமா தான் தெரிஞ்சுக்குது. ஆனால் பிற எல்லா பாம்புகளை விட இந்த பாம்போட கண் பார்வை ரொம்பவே துல்லியமாக இருக்கும். வேட்டையாடும் போது நாக்கோட சேர்த்து கண்களே இது அதிகமாக பயன்படுத்துது. இந்த பாம்புகள் இந்திய துணைக்கண்டம் முழுக்க பல இடங்களில் பரவி வாழுது. குறிப்பாக காடுகள், வேளாண் பகுதிகள், பெரும்பாலான கிராமங்கள், ஒரு சில நகர பகுதிகளிலேயும் இந்த பாம்புகள் வாழுது. இந்த பாம்புகள் பிற பாம்புகள் மாதிரி மனுஷங்களை பார்த்தோன்னா விலகி செல்றதுக்குலாம் விரும்பாது. பொதுவாக சொல்லணும்னா மனுஷங்க அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் இந்த பாம்புகளும் அதிகமாக வாழும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்புகளோட முக்கிய உணவே எலிகள் தான். மனுஷங்க இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக எலிகள் அதிகமாக இருக்கும். அந்த எலிகளை வேட்டையாடுறதுக்காக இந்த பாம்புகள் அதிகமாக அந்த இடத்துல இருக்கும். என்னதான் இந்த பாம்புகள் எலிகள் அதிகமாக சாப்பிட்டாலும் எலிகளோட சேர்த்து தவளை, பல்லி, பாம்பு இனத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாம்புகளையும் பறவையோட முட்டைகளையும் அதோட குஞ்சுகளையும் கூட இந்த பாம்புகள் சாப்பிடும். இந்த பாம்புகள் மனுஷங்களை தாக்குனுச்சுன்னா இந்த பாம்போட விஷம் மனுஷங்களோட நரம்பு மண்டலத்தை தான் முதல்ல தாக்குமே. இந்த மாதிரி நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட கொஞ்ச நேரத்திலே தசைகள்லாம் பலவீனமாகும். கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். கொஞ்ச நேரத்திலே பேச முடியாத நிலைக்கு போகும். அதோட சுவாசிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். முறையான சிகிச்சை இல்லைன்னா மரணம் ஏற்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த பாம்போட விஷத்தை முறிக்கிறதுக்கான மருந்து இருக்கிறதுனாலேயே பல பேர் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. எப்படி ராஜநாகங்களை சுத்தி இந்திய புராணங்கள்ல பல கதைகள் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த இந்திய நாகத்துக்கும் பல கதைகள் இந்திய புராணங்கள்ல இருக்கு. இந்த பாம்புகள் பெரும்பாலும் இரவு நேரத்துல தான் வேட்டையாடுமே. இந்த வகையை சேர்ந்த பாம்புகள் 10ல இருந்து 30 முட்டைகள் வரைக்கும் இடும். அந்த முட்டைகள் 45 நாட்கள்ல இருந்து 70 நாட்களுக்குள்ள பொரிக்கும். பிறந்த குட்டிகளுக்கு பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே விஷம்ன்றது உருவாகும். இந்த வகையை சேர்ந்த பாம்புகள் அதோட முட்டையை ரொம்பவே பாதுகாப்பா பார்த்துக்கும். அந்த முட்டைகள் பொரிக்கிற வரைக்குமே அந்த இடத்த விட்டு அந்த பாம்புகள் போகாது. விவசாய நிலங்கள்லையும் மனுஷங்க வாழக்கூடிய இடங்கள்லையும் எலிகளை கட்டுப்படுத்துறதுல இந்த பாம்புகள் ஒரு முக்கிய இடத்தை வகிக்குது. அதோட இந்த பாம்புகளோட விஷம் மருந்து உருவாக்குறதுக்கு பல ஆய்வுகள்ல பயன்படுது.